அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீ காலங்காத்தால ஆறரை மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்துங்க. வடமாநிலத்துலேருந்து பேசினார். அவர் என்ன சொன்னார், நான் சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறேன், தமிழ்நாடு பிரான்ச்லேருந்து பேசுகிறேன், உங்களை கைது பண்ண போகிறேன், உங்கள் ஃபேமிலி அரெஸ்ட் பண்ண போகிறேன், உங்கள் இதில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து எனக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிங்கன்னா உங்களை கைது பண்ண மாட்டேன், உங்கள் ஃபேமிலி அரெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாருங்க. எதுக்குடா நான் என்னை கைது பண்ண போகிறேன், என் மேலே நான் தப்பு, நான் வேலை உண்டு கம்பெனி உண்டு நான் சொல்லிட்டு சொல்கிறேங்க. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், ஹிந்தியில் தான் கத்தினுக்கிறாங்க, தமிழே பேச மாட்றான், எனக்கு ஹிந்தி தெரியலடா தமிழில் பேசுகிறான்னு சொல்கிறான். என்ன காரணத்துக்கோசம் காலங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணுறான்னு சொல்கிறான், எதுவுமே அவன் சொல்ல மாட்றாங்க. எங்கேருந்து பேசுகிறான் அதுவும் சொல்ல மாட்டான். அவனுக்கு தேவை பணம், மூவாயிரத்தி ஐநூறுரூபா. அவர் வந்து சர்வேலேருந்து இது போல் சில ஒரு சில நம்பர்லாம் எடுத்து யாருன்னா கொஞ்சம் ஏமாந்தானா முடிஞ்சு போயிடுச்சுங்க. அவன் என்ன பண்ணுவான், நம்மளை ஏமாந்தானா நம்ம மூவாயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிச்சோன்னா அதை வச்சு நான் வந்து சம்பாதிக்கிறாங்க. அது சர்வே இல்லைன்னு. ஏன்னா வந்து அவனை கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் இப்போ காவல்துறை அதிகாரிகள் போய் சொன்னாலும் சரி கண்டே பிடிக்க முடியாது. என்ன என்னடா அந்த காரணம் கேட்குறான், சொல்லவே மாட்றான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் என்ன பண்ணான், அவன் நம்பரில் கட் பண்ண அப்புறம் என்ன பண்ணான், ஒரு ஆறு ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க. ஆறு ஃபோட்டோவில் வந்து காவல்துறை அதிகாரி வந்து அக்யூஸ்ட்டை கைது பண்ணி நிற்கிறா போலும் அவன் வந்து அந்த ஃபோட்டோ அமுச்சு விட்டான். என்னடா எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த திருட்டு கும்பல் எவ்வளோ இந்தியா ஃபுல்லாக இருக்கிறான் பாருங்க. தயவு செஞ்சு எதுக்கு நான் வீடியோ நான் போகிறேன் பார்த்தா எனக்கு வந்து நான் உஷாராயிட்டேன். இவெல்லாம் வந்து திருட்டு நம்ம எவ்வளோ பேர் பார்த்துங்க, எவ்வளோ நியூஸ் காவல்துறை அதிகாரிகளும் சரி தமிழ்நாட்டிலேருந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணினே தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து கவனமாக இருங்க. ஃபோன் நம்ம வந்து அன்வான்ட் நம்ம கால் வந்து யாருன்னா வந்தீங்கன்னா நீ வந்து அதெல்லாம் அட்டன் பண்ணாதீங்க, வந்தால் கூட கட் பண்ணி விட்ருங்க, நீங்கள் யாருன்னு தெரியல கட் பண்ணி விடுன்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல் நம்மளுக்கு வந்து பேங்க்லேருந்தும் சரி வெளியேருந்து யாரும் சரி உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் டீட்டெயில் பற்றி யாருமே கேட்க முடியாது. எந்த தகவலும் நேரடியாக அது சம்ம பேங்க்கு சம்மந்தப்பட்டதும் சரி எந்த இதுவும் வந்து நேரடியாக அங்கே போய் விசாரித்து நான் பேசிக்கலாம். வெளியால் யாரும் ஃபோன் பண்ணி உங்கள் தகவலை வந்து சேகரிக்க மாட்டோம், பர்சனல் தகவலை சேகரிக்க மாட்டோம். இதே போல் வந்து ஃபோன் பண்ணி சொல்லும் போது மிரட்டினா வந்து நம்மளுக்கு பயம் இருக்கும். பயம் இருக்கும், நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நம்மளால் தப்பு இருக்குது, தப்பே இருக்காது, நம்ம ஏன் தப்பு பண்ண போகிறோம். அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, உங்களை காவல்துறை அதிகாரி நான் பேசுகிறேன், நான் வந்து சைபர் கிரைம்னு பேசுகிறேன், உங்களை வீட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணோம், ஃபேமிலியாக அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் வந்து கொஞ்சம் கவனம் சிதறாத இருங்க. ஏன்னா நான் காலைல எனக்கு ஃபோன் பண்ணும்போது அவன்கிட்ட நான் ஏமாத்துறான், பொய் சொல்கிறான், நிறைய புழுவுறான்னு தெரிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணேன், அவன் நம்பரை கட் பண்ண அப்புறம் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்றான். ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அது அக்யூஸ்டு, அப்புறம் வந்து போலீஸ் காவல்துறை அதிகாரியும் பக்கத்தில் இருக்கிற அவ்வளோ இருக்குது. இந்த விழிப்புணர்வுக்கோசம் இந்த வீடியோ போடுறேன். யாருன்னா இது போல் ஃபோன் பண்ணாங்கன்னா காலை வந்து ஒரு கால் வரும்போது இது போல் வந்து மிரட்டுறா போல் இருந்தால் ஃபோனை கட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், அவன் மறுபடியும் கால் பண்ணாங்கன்னா நான் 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 இங்கே தமிழ்நாடு காவல்துறை நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா நான் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் மிரட்டி விடுங்க, ஃபோனை கட் பண்ணி விட்ருங்க. அதிகமாக பேசிக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
राजा, तू ये ब्लैक लिस्ट में नंबर डालने से नहीं बचेगा।
என்ன என்ன complaint? Tamil Tamil.
You number police complain, you are all evidence. You are three thousand five hundred ten rupees government challan deposit, you are matter close.
O நாயா
You are you are PhonePe open, you are challan deposit.
என்னது
You are PhonePe open, you government challan deposit.
Government government கம்ப்ளைண்டா?
You are you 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 okay okay.
வாட்டியா?
फोन पे ओपन कर, मैं नंबर दे रहा हूँ जिस पे चालान भरना है।
இது போல இது போல என்ன என்ன மிரட்டினா நீ சைபர் கிரைம் நாங்க போலீஸ் ஸ்டேஷன் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
No no no, you are you are challan deposit you matter close करना to your police custody your family.
What எதுக்கு எதுக்கு
मेरा नंबर लिख, फोन पे नंबर लिख, चालान डिपॉजिट करने के लिए डबल एट वन सेवन नंबर लिख जल्दी।
வாட்டியா வாட்டியா
Family two year police custody jail जाना चाहता है या इस कंप्लेन को क्लोज कराएगा या ऑनलाइन करके अरेस्ट करवाऊं?
நான் பேமெண்ட் பண்ணுமா?
चालान भरना चाहता है।
என்ன என்ன சலான் என்ன சலான்?
ओके, फोन पे नंबर नोट कर,
நம்பர் நோட் பண்ணிட்டா?
नंबर लिख double eight one seven
ah double nine one seven
one four nine five
one four nine five.
nine six.
எதுக்கு இது என்ன பண்ணணும்? ஜிபே பண்ணுமா?
GPay number you three thousand five hundred ten rupees challan deposit.
எவ்வளோ? Two two
Three thousand five hundred ten rupees challan deposit. You are you matter close.
சரி, நான் பண்ணலன்னா போலீஸ் கம்ப்ளைண்டா?
Yes yes yes. You are video call attend, you are video call attend, you are WhatsApp.
ஏது வா என்ன என்ன video call attend?
You are government challan deposit matter close. You are challan deposit करके स्क्रीनशॉट भेज।
இல்லையா? என்ன என்ன video call attend?
You are challan deposit करके स्क्रीनशॉट भेज।
நீ யாரு? எங்கிருந்து பேசுற? நீ யாரு ஃபர்ஸ்ட்? What நீ யாரு?
You are local police case transfer, you are arrest करवाऊं या चालान डिपॉजिट कर रहा है? अच्छे से बता रहा हूँ।
நீ யாரு? எங்க எந்த ஊரு?
You are Tamil Nadu police case transfer, Chidambaram police inform. You are six month police custody.
சரி, நான் தமிழ்நாட்டுல நான் பேசிக்கிறேன் வை.
हाँ बेटे, मैंने सुबह बोला था तेरे को, जो पुलिस कंप्लेन आई इसको बंद करा रहा है नहीं करा रहा है?
அப்பா யாருப்பா நீ? போலீஸ் கம்ப்ளைண்ட் நீ உன் பேர் எந்த ஊர் சொல்லு பார்க்கலாம், நான் வரேன். நான் அங்கேயே காசு தரேன்.
You are two year police custody या तमिलनाडु पुलिस किस ड्राइवर?
அதான் உனக்கு காசு தரேன். எங்க வந்து தரணும் உனக்கு?
Okay okay.
எங்க வந்து தரணும்? எந்த ஊரு?